அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. நம்முடைய யூடியூப் சேனலை பார்க்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும், ஆன்மீக அன்பர்களுக்கும், நம்மை பின்தொடரக்கூடியவர்களுக்கும், நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தில் பயிலக்கூடிய பயின்ற முன்னாள் இந்நாள் சிஷ்யர்கள் அனைவர்களுக்கும், அவர்களுடைய குடும்பத்தார் அனைவருக்கும் நம்முடைய ஸ்ரீ மகாசக்தி மந்திராலயத்தின் சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தீபாவளி அனைவருக்கும் ஒரு புது தொடக்கமாக அமைந்து அனைத்து வித வெற்றிகளையும் அனைத்து வித சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை மனமாற வேண்டிக் கொள்கிறேன். நம்முடைய சிஷ்யர்கள் அவரவர்களுடைய உபாசனா தெய்வங்களுக்கு தீபாவளி அன்று சிறப்பு படையல் வைத்து வழிபாடு செய்யுங்கள். மந்திர உரு முடிந்தால் கொடுங்கள். அதே சமயம் மற்ற அனைவரும் அன்பர்களும் அவரவர் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்திற்கு சென்று முழுமையாக ஒரு பிரார்த்தனையை வைத்துவிட்டு இந்த தீபாவளி திருநாளை மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்கள். மீண்டும் 22/10/2025 முதல் நம்முடைய அனைத்து விதமான வகுப்புகளும் உபாசனை தரும் நிகழ்வுகளும் அனைத்து விதமான மந்திர சாஸ்திர கலைகளுக்குண்டான வகுப்புகளும் தொடங்கும். மிக ஒரு நல்ல வாய்ப்பையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் எதிர்பார்த்து அனைவரும் அனைத்து வித தெய்வ தேவதைகளையும் வணங்கி இந்த தீபாவளி நன்னாளை கொண்டாடுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.